அனைவருக்கும் இனிய வணக்கம். வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இந்த ஆறு கோள்களையும் இரவு வானில் மிக தெளிவாக ஜனவரி இருபத்தொன்று முதல் நாம் பார்க்க முடியும். ஜனவரி இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இந்த கோள்கள் ஒருங்கிணைவு நடைபெறுகிறது. அன்றிலிருந்து நான்கு வாரங்கள், அதாவது பிப்ரவரி இருபத்தொன்று வரை இந்த கோள்கள் ஒருங்கிணைவை நாம் பார்க்க முடியும். இந்த கோள்கள் ஒருங்கிணைவு நடைபெறுவதற்கு காரணம், ஒவ்வொரு கோளும் அதனுடைய நீள்வட்ட பாதையில் வெவ்வேறு விதமான வேகத்தில் சுற்றி வருகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இந்த ஒருங்கிணைவு நடக்கிறது. இதை வெறுங்கண்ணாலும் தொலைநோக்கி மற்றும் பைனாகுலர் மூலமாகவும் பார்த்து மகிழலாம். மெர்க்குரி, அதாவது புதன்கோள், சூரியனுக்கு அருகில் இருப்பதால் இப்போது காண்பது கடினம். மற்ற கோள்களான வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகியவை இரவு வானில் நேர்கோட்டு ஒருங்கிணைப்பில் காண முடியும். இந்த ஒருங்கிணைப்பு காரணமாக பூமிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. இந்த கோள்களில் வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி ஆகியவை வெறுங்கண்ணாலே பார்க்க முடியும். யுரேனஸ், நெப்டியூனை பார்க்க தொலைநோக்கி மூலமாக மட்டுமே அதை பார்க்க முடியும். இந்த வீனஸ் என்று அழைக்கப்படும் வெள்ளிக்கோளுடைய மேக்னிடியூட் மைனஸ் நாலு புள்ளி மூணு ஒம்பது, சனிக்கோளுடைய மேக்னிடியூட் ஒன்று புள்ளி ஒன்று மூணு, ஜூபிட்டர் வியாழன் கோளின் மேக்னிடியூட் மைனஸ் இரண்டு புள்ளி நான்கு ஏழு, செவ்வாய்க்கோள் அதாவது மார்ஸ் அதனோட மேக்னிடியூட் மைனஸ் ஒன்று புள்ளி மூணு நான்கு. ஸோ இதெல்லாம் மேக்னிடியூட் ஐந்துக்கு கீழாக இருப்பதால் வெறுங்கண்ணால் நாம் பார்க்க முடியும். யுரேனஸ் நெப்டியூனோட மேக்னிட் யுரேனஸ் கோளுடைய மேக்னிடியூட் ப்ளஸ் அஞ்சு புள்ளி ஆறு எட்டு, நெப்டியூன் மேக்னிடியூட் ப்ளஸ் ஏழு புள்ளி ஒம்பது ரெண்டு. இது ஐந்தை விட அதிகமாக இருப்பதால் நாம் வெறுங்கண்ணால் தெரியாது, தொலைநோக்கி அல்லது பைனாகுலர் கொண்டு இதை பார்க்க முடியும். நாம் இரவு வானில் சூரியன் மறைந்த பின்பு மேற்கு திசையில், அதாவது தோராயமாக ஆறு முப்பது மணி முதல் ஏழு மணிக்குள் மேற்கு திசையில் பார்த்தோமென்றால் முதலில் வீனஸ் கோள், அதாவது வெள்ளிக்கோள் மிகவும் பிரகாசமாக தெரியும். இந்த வானில் தெரியும் ஒரு தெளிவான பொருள் நிலவுக்கு அடுத்து இந்த வெள்ளிக்கோள் மிகவும் பிரகாசமாக ஜொலிக்கும். அதை நாம் வெறுங்கண்ணால் பார்க்க முடியும். அந்த வெள்ளிக்கோளுக்கு சற்று அருகேவே சனிக்கோள், சாட்டன் கோளும் கொஞ்சம் மங்கலாக நம் கண்களுக்கு தெரியும். அதன் பிறகு மேல் நோக்கி சென்றோம் என்றால் யுரேனஸ், நெப்டியூன் இரண்டு கோள்களை அதுக்கு மேல் பார்க்க முடியும். தொலைநோக்கி இருந்தால் அதை பார்க்கலாம்.
சரியாக வான் உச்சியில், அதாவது நம் தலைக்கு நேரம் மேல் ஜூபிட்டர் என்று அழைக்கக்கூடிய வியாழன் கோள் இருக்கும். ஸோ அதையும் வெறுங்கண்ணால் தெளிவாக பார்க்க முடியும். அதன் பிறகு கிழக்கு திசையில், அதாவது மேற்கு திசையில் வீனஸ் இருக்கும், கிழக்கு திசையில் மார்ஸ் என்கிற செவ்வாய்க்கோளை நாம் பார்க்க முடியும். செவ்வாய்க்கோள் சற்று ஆரஞ்சு கலர் செந்நிறம் கலந்த போல் இருக்கும். அதற்கு காரணம் அதில் அயன் ஆக்சைடு அதிகமாக இருப்பதால் அது செந்நிறமாக தெரிகிறது. நாம் பார்க்கும்போதே அதனோட வித்தியாசத்தை நாம் காண முடியும். ஸோ இந்த கோள்களை நாம் வெறுங்கண்ணாலே பார்த்து மகிழலாம். இந்த அரிய காட்சியை ஜனவரி இருபத்தொன்று முதல் பிப்ரவரி இருபத்தொன்று வரை ஒரு மாதம் முழுவதும் நான்கு வாரங்களுக்கு எல்லா நாளுமே காண முடியும். வாய்ப்புள்ளவர்கள் தொலைநோக்கி பயன்படுத்தி மிகவும் தெளிவாகவும் இதை கண்டு மகிழுங்கள். இந்த அரிய வாய்ப்பு மீண்டும் பதினைந்து வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு இந்த கோள்கள் ஒருங்கிணைவு மீண்டும் நடைபெறும். அப்பொழுதும் இதை மீண்டும் நாம் பார்க்க முடியும். இந்த ஏழு கோள்களும் வானின் ஒரு டிகிரி சுற்றுவட்ட பாதையில் அதுக்குள் வருவதால் நாம் இதையெல்லாம் நேரடியாக பார்க்கும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மூணாம் தேதி நிலவுக்கு மிக அருகில் வெள்ளிக்கோளானது தெரிந்தது. அதன் பிறகு ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமி அன்று நிலவுக்கு அருகில் செவ்வாய்க்கோள் இருந்தது. இந்த நிலையில் வெள்ளியும் சனிக்கோளும் இதுவரை இல்லாத அளவு மிகவும் நெருக்கமாக, அதாவது ஜனவரி பதினெட்டு அன்று மிகவும் நெருக்கமாக இருந்தது. ஸோ அதன் பிறகு ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட வேகத்தில் நகர்ந்து கொண்டே இருக்கும். இதை நாம் சரியாக காண்பதற்கு இரவு ஏழு ஏழு மணிக்கு மேல் ஸோ எல்லா கோள்களையுமே நாம் சரியாக பார்க்க முடியும். இரவு ஏழு மணி முதல் இரவு ஒம்பது மணி பத்து மணி வரை சரியாக பார்க்கலாம். இதை பார்ப்பதற்கு வானம் மேகமூட்டம் இல்லாமல் மிகவும் தெளிவாக இருந்தால் இந்த அரிய காட்சியை மிகவும் அற்புதமாக காணலாம். ஒரு மாத காலம் நமக்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றோ ஒரு நாள் மேகமூட்டம் இருந்தால் கூட அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ மேகமூட்டம் இல்லாமல் வானம் தெளிவாக இருக்கும்போது இதை கண்டு மகிழுங்கள். ஒம்பது மணிக்கு மேல், இரவு ஒம்பது மணிக்கு மேல் இந்த வீனஸ் சாட்டர்ன், அதாவது வெள்ளி சனிக்கோள் மேற்கால் மறைந்துவிடும். அதற்கு முன் இந்த ஆறு கோள்களையும் நீங்கள் பார்த்து மகிழுங்கள். அதன் பிறகு பார்த்தால் வியாழன், செவ்வாய் போன்ற கோள்களை இரவு ஒம்பது மணிக்கு மேலும் நாம் பார்க்க முடியும். வானம் தெளிவாக இருந்து அனைவரும் பார்த்து மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.